அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம பேக்கரி கடையில் விற்கக்கூடிய மசாலா வேர்க்கடலை ஒரு 10 நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லஞ்சுக்கு சைட் டிஷ் இல்லாதப்போ சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு வீட்டையே தூக்குற அளவுக்கு நல்ல வாசமாகவும் நல்லா முறுமுறுப்பாகவும் இருக்கும்.
வேர்க்கடலை பக்கோடா செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ வேர்க்கடலை எடுத்திருக்கேன்.
அரை கிலோ வேர்க்கடலை எனக்கு இந்த கப்பில் 2.5 கப்பு வந்தது. மசாலா வேர்க்கடலைக்கு இது போல் நல்லா இல்லாத வேர்க்கடலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல வேர்க்கடலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது 1-2 வாயில் ஆகப்பட்டதுன்னா மசாலா வேர்க்கடலையினுடைய டேஸ்ட்டே மாறி போயிடும்.
ஒரு பவுலில் இந்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இதில் ஃபுல்லாக நம்ம நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த தண்ணியில் வேர்க்கடலையை கொஞ்சம் நல்லா நனைச்சிட்டு
இதை நம்ம வடிகட்டிக்கலாம்.
இது போல் நம்ம செய்யும்போது நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாலாம் இந்த வேர்க்கடலையில் நல்லா ஒட்டிக்கும். நான் அரை கிலோ வேர்க்கடலைக்கு அரை கப்பு கடலை மாவும் அரை கப்பு அரிசி மாவும் வச்சுருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரை கப்பு மாவுலேருந்து முதல்ல நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கடலை மாவும் அரிசி மாவும் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் இருக்கணும்.
இதில் 2 டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெட் ஃபுட் கலர் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நான் வீடியோக்காக கடையில் இருக்கிறது போல் நமக்கு கலரு எல்லாமே பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் செய்கிறதா இருந்தால் நான் ஃபுட் கலர் சேர்க்க மாட்டேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் ஃபுட் கலர் சேர்க்காம நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் உங்களுக்கு ஜூம்லேயே காண்பிக்கிறேன். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வேர்க்கடலையை ஸ்டார்டிங்கில் தண்ணியில் நனைச்சதுனாலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கிறதுனாலையும் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காமையே நம்ம சேர்த்த மசாலாலாம் பாருங்கள், இந்த வேர்க்கடலையில் கொஞ்சம் நல்லா அந்த வேர்க்கடலையோடு சேர்ந்து நல்லா ஒட்டி வந்திருக்கு. நீங்கள் அவசரப்பட்டு முதல்லையே தண்ணி சேர்க்காம முதல்ல நான் சொல்லக்கூடிய இது போல் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சிங்கன்னா நீங்களும் கடையில் விற்கிறது போல் 100% பர்ஃபெக்ட் மசாலா வேர்க்கடலையை செஞ்சிடலாம். இது போல் நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நம்ம வேர்க்கடலையில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும்.
ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நீங்கள் அப்படியே தெளித்து விடாமல் ஒரு டேபிள் ஸ்பூனில் எடுத்து இது போல் நீங்கள் தண்ணி இது போல் தெளித்து விட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக கூட நீங்கள் சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் டைரெக்டாக அப்படியே இதில் தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்குறீங்கன்னு தெரியாது, லூஸ் ஆகிடும்.
இது போல் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தண்ணி அதிகமாக இல்லாமல் இந்த வேர்க்கடலையில் மசாலாலாம் நல்லா பிடிச்சி உங்களுக்கு கடையில் விற்கிறது போல் 100% பர்ஃபெக்டாக வந்துடும்.
நிறைய பேர் பஜ்ஜி மாவு போல் தண்ணி ஊற்றி நல்லா உங்களுக்கு மசாலா மாவு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலை சேர்ப்பாங்க. அது போல் நீங்கள் வேர்க்கடலை பக்கோடா செஞ்சிங்கன்னா அந்த வேர்க்கடலை மேலே பஜ்ஜிக்கு வர்றது போல் மேலே ஒரு லேயர் மட்டும்தான் வரும். ஆனால் மசாலா பார்த்திங்கன்னா அதில் வேர்க்கடலையோடு உங்களுக்கு ஒட்டி இருக்காது. மசாலா தனியாக உங்களுக்கு வேர்க்கடலை தனியாக வரும். அதனால் நீங்கள் இது போல் செஞ்சிங்கன்னா தான் வேர்க்கடலை மேலே லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகாமல் மசாலா நல்லா ஒட்டி உங்களுக்கு வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு காரம் சாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாம் சேர்த்த அரிசி மாவும் கடலை மாவும் இந்த வேர்க்கடலைக்கு பத்தலை. அதனால் நான் மீதி இருக்கிற இந்த அரிசி மாவையும் கடலை மாவையும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இது வரைக்கும் இந்த அரை கிலோ வேர்க்கடலைக்கு அரை கப்பு அரிசி மாவும் அரை கப்பு கடலை மாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அடியிலிருந்து மேலே வரைக்கும் கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இந்த வேர்க்கடலையை ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் ஆயில் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன்.
நான் ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த சூடான ஆயிலில்
2
டேபிள் ஸ்பூனு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா இன்னும் கொஞ்சம் பத்தலை. நான் இதில் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நான் கடலை மாவும் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் நான் சேர்த்துக்கிறேன்.
நான் இது வரைக்கும் இந்த வேர்க்கடலைக்கு ஒரு 7 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவும் 7 டேபிள் ஸ்பூனு கடலை மாவும் நான் ஃபுல்லாக நல்லா மேலே வரைக்கும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்கள் தேவைப்பட்ட அளவு அரிசி மாவும் கடலை மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் செய்யக்கூடிய வேர்க்கடலை மசாலா பர்ஃபெக்டாக வரும். இதில் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நாம் சேர்த்த மசாலா இந்த வேர்க்கடலைக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. மசாலாவும் பாருங்கள் இந்த வேர்க்கடலையில் நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் இது போல் பொறுமையாக தேவைப்பட்ட அளவு நீங்கள் கடலை மாவும் அரிசி மாவும் தண்ணியும் சேர்த்து கரெக்டாக பிசைஞ்சிங்கன்னா தான் இது போல் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா புகை வர அளவு இல்லை. உங்களுக்கு ஆயில் நல்லா போடும்போது ஹீட்டாக இருக்கணும். ஆனால் நீங்கள் போடும்போது ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு போட்டு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் மீடியம்லேயோ இல்லை ஃபாஸ்ட்லேயோ நீங்கள் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை நீங்கள் உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மீடியமோ ஹையோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த வேர்க்கடலையை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போடலாம். பாருங்கள், இப்படி எடுத்தால் உங்களுக்கு போடுற அளவுக்கு உங்களுக்கு நல்லா மசாலா பிடிச்சி திக்காக இருக்குது. இப்போ இதில் நம்ம இப்படி போட்டுக்கலாம்.
இது போல் வேர்க்கடலையை சூடாக இருக்கக்கூடிய ஆயிலில் நீங்கள் சேர்க்கும்போது ஸ்டவ் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா ஒன்று நம்ம வேர்க்கடலை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒன்று ரொம்ப தீஞ்சி போன மாதிரி ஃப்ரை ஆகிடும், ஒவ்வொன்று ஃப்ரை ஆகாது. அதே நேரத்தில் ஆவி பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாக நமக்கு பட்டுடும். அதனால தான் போடும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியம்லேயோ இல்லை ஸ்லோலேயோ வச்சுட்டு போட்டு முடித்த பிறகு நீங்கள் ஹைலேயோ மீடியம்லேயோ நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்படி செய்யும்போது ஆவியும் நமக்கு கையில் படாது. அதே நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய மசாலா வேர்க்கடலையும் எல்லாமே ஒன்று போல் பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக நமக்கு தீஞ்சு போகாமல் வரும்.
இந்த ஆயிலில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் பத்துமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
போடும்போது உங்களுக்கு தனித்தனியாக வேர்க்கடலை விழாமல் இது போல் ஒன்றோடு ஒன்று ஒட்டி ஒட்டி விழுந்தால் கூட பரவாயில்லை. நம்ம அதை போட்டு முடித்த பிறகு கரண்டியில் கொஞ்சம் நல்லா பிரித்து விட்டோம்னா அது தனித்தனியாக ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக பிரிஞ்சு வந்துடும். இது போல் வேர்க்கடலை ஆயிலில் சேர்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஃப்ளேமை ஹை பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ இதை நீங்கள் தனித்தனியாக இது போல் ரெண்டு ரெண்டாக இருக்கிறத இது போல் தனித்தனியாக பிச்சு கூட விட்டுடலாம்.
போட்டு முடிச்சிடும். இது போல் கரண்டியில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை தனித்தனியாக பிரிஞ்சிடும்.
பாருங்கள், வேர்க்கடலை உங்களுக்கு தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. உங்களுக்கு வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆகணும். நீங்கள் வேர்க்கடலை ஃப்ரை ஆகிறதுக்கு நல்லா டைம் கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு இது கிறிஸ்பியாகவே இருக்காது, நச்சு நச்சுன்னு இருக்கும். நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னே ஒரே ஒரு வேர்க்கடலை எடுத்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுங்க.
தோல் இல்லாத ஒரு சில வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிருக்கும்.
இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது ஆகும் உங்களுக்கு ஃப்ரை ஆகிறதுக்கு.
நான் வேர்க்கடலை கருகாமல் அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக கரெக்டாக ஃப்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக ஸ்டவ்வை புகை வர அளவு ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் ஸ்லோவாகவும் இல்லாமல் நான் கரெக்டான பதத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை எப்படி ஃப்ரை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு ஃபுல்லாக நல்லா அடங்கி ஆயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைலண்ட்டாக ஆயிரும். வேர்க்கடலை பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகியிருக்கு.
பாருங்கள், உங்களுக்கு வேர்க்கடலையை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக தெரியும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா நமக்கு அதிகமாகவும் இல்லை, அதே நேரத்தில் உங்களுக்கு மசாலா இல்லாமையும் இல்லை. வேர்க்கடலை நல்லா உங்களுக்கு மசாலா இதில் பிடிச்சிருக்கு. ஆயிலையும் உங்களுக்கு அந்த அளவுக்கு மசாலா பிரிஞ்சு வரவே இல்லை. லைட்டாக அந்த துகள் துகள் மட்டும்தான் வந்திருக்கு.
இதை கொஞ்ச நேரம் ஆயில் வடிகிறதுக்கு வச்சுட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதே போல் நம்ம மீதி வச்சுருக்கிறதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
செகண்ட் டைம் போட்டதும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
இப்போ இதையும் எடுத்து பவுலில் போட்டுக்கலாம். ரெண்டு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு நான் லாஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையில் கூட பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் மசாலா கரெக்டாக இருக்குது. அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை.
பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் எனக்கு மசாலா கரெக்டாக வந்துருச்சு.
நீங்கள் மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கம்மியாக இருந்தால் நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் 5 கிராம் பட்டை, 5 கிராம் லவங்கம், 5 கிராம் ஏலக்காய் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இதில் கருவேப்பிலையை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஆயிலோட சலசலப்பு எல்லாம் அடங்கி கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வச்சுருந்த 1/2 கிலோ வேர்க்கடலையையும் கரெக்டாக கொஞ்சம் கூட கருகாமல் அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக நான் பேக்கரி கடையில் விற்கிறது போல் பர்ஃபெக்டாக இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் இதே போல் பர்ஃபெக்டாக செஞ்சுக்கோங்க. நான் எடுத்த 1/2 கிலோ வேர்க்கடலைக்கு எனக்கு இந்த அளவுக்கு வேர்க்கடலை வந்தது.
அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், நம்மளுடைய வேர்க்கடலை பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா உங்களுக்கு இது போல் நீங்கள் உதிர்த்து விட்டிங்கன்னா கூட தனித்தனியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், மசாலாவே உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள்,
நீங்கள் பஜ்ஜி மாவு போல் மசாலா ரெடி பண்ணி இருந்தீங்கன்னா மசாலா இது போல் ஒட்டாமல் தனியாக லேயர் மாதிரி உங்களுக்கு கலண்டு வந்திருக்கும்.
பாருங்கள், எனக்கு அரை கிலோ வேர்க்கடலையில் எனக்கு இந்த அளவுக்கு வேர்க்கடலை வந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பேக்கரி கடையில் விற்கிறது போல் மசாலா வேர்க்கடலை, வேர்க்கடலை பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நம்ம ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிட்டோம். நான் செஞ்ச ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நான் செஞ்ச ப்ராசஸ் ஃபுல்லாக உங்ககிட்ட காண்பிச்சேன். இதை நீங்கள் இது போல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷே இல்லாத நேரத்தில் இதை நம்ம சைட் டிஷ்ஷாகவும் 2 in 1 use பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் 100 கிராம் மசாலா வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா கூட இது ரேட்டு ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம அரை கிலோ வேர்க்கடலையில் எவ்வளோ குவான்டிட்டியில் நம்ம கம்மி விலையில் வீட்லேயே ஈஸியாக செஞ்சிட்டோம். நீங்கள் ஒரு கப்பு வேர்க்கடலையில் இந்த மசாலா வேர்க்கடலை செய்கிறதா இருந்தால் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பாதி சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூனு சால்ட்டு, அரை டீஸ்பூனு கரம் மசாலா தூள், 1.5 டீஸ்பூனு மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவும் கடலை மாவும் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. எனக்கு இதில் மிளகாய் தூள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாய் தூள் சேர்த்தேன். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.